மீனாவையும் ஸ்ருதியையும் பிரிக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போடுற Rohini, பாட்டியாக போகிற விஜயா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மீனா அண்ட் முத்துவோட திருமண நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக முடிஞ்சிச்சு. அதுக்கு காரணம் ஸ்ருதி அண்ட் பாட்டி தான். பாட்டி வந்துட்டாலே மீனாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டும் மரியாதையும் கிடைக்கும். அத்தோட விஜயா கண்ணில் விரலை விட்டு ஆடுற ஒரே நபர் பாட்டி மட்டும்தான். அந்த வகையில் பாட்டி இந்த குடும்பத்துக்கு யார் முதல் வாரிசை கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய சொத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரூம் பிரச்சனை இருக்கிறதுனால மீனா அண்ட் முத்துவோட தனிமையான ஒரு வாழ்க்கை பாதிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பாட்டி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் பாட்டி இருக்கிற ரெண்டு ரூமில் ஒவ்வொரு ஜோடியும் மாற்றி மாற்றி தூங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. முதல்ல முத்து மீனா தூங்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சொல்கிறாங்க. அதன்படி முத்துவும் மீனாவும் மனோஜ் ரூமில் தூங்குறதுக்கு போகிறாங்க. ஆனால் இந்த மக்கு மனோஜ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கதவை தட்டி என்னோட சார்ஜரு, என்னோட பெட்ஷீட்டு, பில்லோ இந்த மாதிரியா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதை தொடர்ந்து தரையில் மனோஜ் படுக்கும்போது தூக்கம் இல்லாமல் பயங்கரமாக அவஸ்தைப்படுறாரு. இதை பார்த்த Rohini கொஞ்சம் பொறுத்துக்க மனோஜ், அடுத்த வாரம் எல்லாம் சரியாயிடும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் எப்படி இந்த மாதிரியா கேட்கும்போது, ஸ்ருதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், சொகுசாக வாழ்ந்து பழகுன ஸ்ருதிக்கு தரையில் படுக்க சொல்லும்போது ஏதாச்சும் கண்டிப்பாக குட்டையை குழப்புவாங்க, அதன் மூலியமாக பிரச்சனை பூகம்பமாக வெடிக்கும், ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா Rohini மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதியை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒரு ஐடியாவை வச்சு அதன்படி ஸ்ருதி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. இதனால் கண்டிப்பாக Rohini கண்ட கனவு பலிக்காது. அடுத்ததாக பாட்டி ஆசைப்பட்ட மாதிரியாக அந்த வீட்டுக்கு மொத வாரிசாக ப்ரெக்னென்ட் ஆக போகிறது கண்டிப்பாக மீனாவாக தான் இருக்கும். முத்துவை வெறுத்தாலும் பேரன் பேத்தி அப்படிங்கிற மாதிரியா வரும்போது விஜயா பாட்டி அப்படிங்கிற முறையில் மொத்த அன்பையும் காட்டி பாசமாக பார்த்துக்க போகிறாங்க. இதுக்கு இடையில Rohini குடும்பத்தில் குளறுபடி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மீனாவுக்கு அந்த வீட்டில் அண்ணாமலைக்கு அடுத்து அதிக சப்போர்ட் பண்ணுறது ஸ்ருதி தான். அதனால் இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல பிரிச்சுட்டா மீனாவை ஈஸியாக கவுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா Rohini நினைக்கிறாங்க. அந்த வகையில் ரெண்டு பேருக்குள்ளேயுமே பிரச்சனையை உண்டாக்கி அதில் குளிர்காயறதுக்கு காத்துட்ருக்கிறாங்க Rohini. ஆனால் இதுக்கெல்லாமே மீனா வாய்ப்பு கொடுக்க போகிறது இல்லை அப்படிங்கிறதுமே நல்லாவே தெரியுது. ஸோ இனி என்ன நடக்க போகுது? கண்டிப்பாக பாட்டி வந்ததுக்கப்புறமா இந்த Sirakadikka Aasai serial episode பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட விறுவிறுப்பாகவே போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because எப்போதுமே மீனாவை ஆட்டி படைக்கிற விஜயா பார்த்தீங்கன்னா பாட்டி வந்ததுக்கப்புறமா பயங்கரமாக அடங்கி போயிடுவாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரியல் ஐ மீன் விஜயாவை திட்டி திட்டி சீரியல் பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக இந்த எபிசோட்ஸ் எல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாகவும் பார்ப்பாங்க. ஸோ எனிவே இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா நடிக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே ரொம்பவே அழகாக நடிக்கிறாங்க, ரொம்ப நேச்சுரலாக நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.